வணக்கம். திருமலாபாடியில் ரூபாய் 9 லட்சத்தில் கட்டப்பட்ட ரேஷன் கடை திறப்பு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்திற்குட்பட்ட திருமழபாடி காந்தி நகர பகுதியில் அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு தொகுதியில் இருந்து ரூபாய் 9 லட்சம் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட ரேஷன் கடை திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. விழாவிற்கு பொது விநியோக திட்ட மாவட்ட துணை பதிவாளர் சாய் நந்தினி தலைமை தாங்கினார். கூட்டுறவு சார் பதிவாளர் பழனிசாமி வரவேற்றார். விழாவில் சின்னப்பா எம்எல்ஏ கலந்து கொண்டு ரேஷன் கடையை திறந்து வைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். முடிவில் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்க செயலாளர் செல்வி நன்றி கூறினார். இதேபோல் மல்லூர், பொய்யூர், பாப்பங்குளம், ஆண்டிப்பட்டக்காடு ஆகிய கிராமங்களில் புதிதாக கட்டப்பட்ட ரேஷன் கடையையும் சின்னப்பா எம்எல்ஏ நேற்று பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
கூட்டுறவு கடன் சங்க கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வருகின்ற காந்தி நகர் பகுதி நேர நியாய விலைக் கடைக்கு புதிய கட்டிடத்தை கட்டி இன்று திறந்த பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்காக அர்ப்பணிக்க வந்துள்ள மதிப்பிற்குரிய அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களுக்கும், நம்ம கூட்டுறவு சங்கங்களின் துணைப்பதிவாளர் பொது விநியோக திட்டம் அம்மையார் அவர்களுக்கும், இந்த வருகை புரிந்துள்ள சங்க பணியாளர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் அனைவருக்கும் வருக வருக என வரவேற்கிறேன்.
ஒரு நியாய விலை கடை கேள்விப்பட்டிருந்தீங்க. அந்த பில்டிங் ரொம்ப டேமேஜா இருந்துச்சு பழைய கடை. இன்னைக்கு தன்னோட மேம்பாட்டு நிதி, சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து 9 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இன்னைக்கு நமக்கு புது கட்டிடம் திறந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் நமக்காக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இது மட்டும் இல்ல, இங்க நிறைய OAP card, DC card, AAY கார்டுலாம் இருக்கீங்க. முதலமைச்சரோட தாயுமானவர் திட்டம்னு ஒரு திட்டம் இருக்குங்க. 70 வயசு மேற்பட்டவங்க, உடல் ஊனமுற்றவர்களுக்கு வீடு தேடிய நியாய விலைக்கடை உங்களுக்கு வரப்போகுது. ஸோ நீங்க என்ன பண்ணிக்கலாம், உங்க வீட்டுல இருந்தபடியே நியாய விலைக்கடை முடியாதவங்களுக்காக செயல்படுத்துறாங்க, வாங்கி பயன்பெறுங்க. இந்த நியாய விலைக்கடையில நல்ல முறையை பயன்படுத்திக்கணும். அதுக்காக நன்றி தெரிவித்துக்கிறேன்.
அங்காடி கட்டிடம் திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றுள்ள மதிப்புக்குரிய மாவட்ட துணை பதிவாளர் அம்மையார் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர், மறுமலர்ச்சி திமுக ஒன்றிய செயலாளர் உள்ளிட்ட முன்னோடிகளுக்கும், இங்கு இந்த பகுதியை சார்ந்த பெரியோர்கள், தாய்மார்கள் மற்றும் இந்த கிளை செயலாளர் உள்பட அனைவருக்கும் எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்முடைய துணை பதிவாளர் சொன்னது போல வருகின்ற 7ஆம் தேதி முதல் 70 வயதை கடந்தவர்களுக்கு, கடந்த முதியவர்களுக்கு உங்கள் வீடு வீடு தேடியே இந்த பொருட்கள் வரும். அவர்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துவார்கள். தெரியப்படுத்தின உடனே அந்த இன்னைக்கு வந்து 10 மணிக்கு கொண்டுட்டு வந்து கொடுப்பாங்க, கண்டிப்பாக வரும். அதனால அந்த திட்டத்தினை நம்முடைய தமிழக முதல்வர் மாண்புமிகு முதல்வர் தளபதியார் அவர்கள் தொடங்க வைக்க இருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் பல்வேறு வகையில் இந்த அரசு பல நல்ல திட்டங்களை செய்து வருகிறது.